ஹலோ என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டில் இருக்க காய்கறி வச்சு சிம்பிளான ஒரு சாம்பார் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிறுபருப்பு ஒரு கிண்ணம், தக்காளி ஒரு பெரிய சைஸ் அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டு உரித்து அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூன், சீரகம், காய பவுடர் கொஞ்சம், கறிவேப்பிலை, பருப்பெல்லாம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த கரண்டி வச்சே நல்லா மசிச்சு விட்டுருங்க. இன்னொரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு வெந்தயம் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். வரமிளகா ஒரு 5, சாம்பார் பொடி போட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விடணும். எல்லாம் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளையும் போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு அதையும் சேர்த்து கிளறணும். ஏற்கனவே புளி கரைச்சி ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா இந்த மாதிரி அரைவேக்காடு அந்த டைப்பில் இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை கிளறி விட்டு அதை அப்படியே நம்ம இந்த வேக வச்ச அந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி. தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ ரொம்ப சுவையான சிம்பிளான அருமையான ஒரு சாம்பார் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.